பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அன்பையும் அருளையும் ஈடேற்றத்தையும் அருள் வளங்களையும் வாரி வழங்குவானாக. ஆமீன். இந்த உலகத்தில் வாழும் நமக்கு நம்முடைய இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவு இருக்கின்றது. பிறந்த ஒவ்வொருவரும் மரணித்தே ஆக வேண்டும். உண்மையா இல்லையா? அதுபோன்று சகோதரர்களே, இந்த உலகத்திலிருந்து வெளியேறியதற்கு பிறகு முழு உலகத்தையும் இறைவன் ஒரு நாள் அழித்ததற்கு பிறகு, முழு மனித சஞ்சாரத்தையும் இறைவன் இந்த உலகத்திலிருந்து முடித்ததற்கு பிறகு மீண்டும் அவர்களை எழுப்புவான் என்பது உறுதி, உண்மை. இந்த ஆற்றலில் ஒரு கடுகை லட்சமாக பிரித்து அதில் ஒரு மடங்கு கூட நாம் சந்தேகிக்க முடியாது. ஒரு இம்மி அளவு கூட இதில் நாம் சந்தேகம் கொள்ள முடியாது. கேட்கலாம், இந்த கேள்வியை இன்று சிலர்கள் கேட்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே முகமது நபி அவர்கள் மக்களுக்கு இறைவனுடைய அழைப்பை எடுத்து சொன்ன பொழுது அந்த மக்கள் கேட்டார்கள். இறைவன் அப்போது அந்த மக்களை பார்த்து சொன்னான், ஒரு அற்ப இந்திரிய துளியிலிருந்து படைக்கப்பட்ட இந்த மனிதன் என்னிடம் எவ்வளவு அழகாக வாதிடுகிறான் பாருங்கள் என்பதாக. முகமது நபியை பார்த்து அந்த மக்கள் கிண்டலாக பேசினார்கள். மக்களே, ஒரு மிகப்பெரிய பைத்தியக்காரனை நாங்கள் உங்களுக்கு சொல்லட்டுமா? இதோ இருக்கிறார் பாருங்கள், முகம்மதை பார்த்துக் கொள்ளுங்கள். இவர் என்ன சொல்கிறார்? நாமெல்லாம் இறந்ததற்கு பிறகு, மண்ணோடு மண்ணாக கலந்ததற்கு பிறகு நாம் மீண்டும் படைக்கப்படுவோமாம். எப்படிப்பட்ட ஒரு பெரிய பொய்யை இவர் சொல்ல துணிகிறார் பாருங்கள் என்பதாக பரிகாசம் செய்தார்கள். அப்போது இறைவன் முகமது நபிக்கு அவனுடைய இறைவாக்கி சொல்லுகின்றான், முகமது நபியை நீங்கள் அவர்களை பார்த்து கேளுங்கள். அவர்கள் உங்களிடத்தில் கேட்கிறார்கள் அல்லவா, நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். எந்த இறைவன் எந்த ஒன்றாகவும் இல்லாமல் இருந்த உங்களை ஒரு மனிதனாக படைத்த இறைவன், அதுவும் உங்களை படைப்பதற்காக அவன் பெரிய ஒரு சிரமத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு சிறிய தண்ணீர் துளியை ஒன்று சேர்த்தான் கர்ப்பப்பையிலே, அவ்வளவுதான். அந்த ஒரு சிறிய கர்ப்ப கர்ப்பப்பையிலே ஒன்று சேர்க்கப்பட்ட அந்த தண்ணீர் துளியை வைத்து இவ்வளவு பெரிய வித்தியாசமான உறுப்புகளை கொண்ட மனிதனை உருவாக்கி காட்டி விடுகின்றான். கண்ணும் அந்த தண்ணீர் துளியிலிருந்து படைக்கப்படுகிறது, காதும் படைக்கப்படுகிறது, நரம்புகள் படைக்கப்படுகின்றன, கொழுப்புகள் படைக்கப்படுகின்றன, சதைகள் படைக்கப்படுகின்றன, தோள்கள் படைக்கப்படுகின்றன, எலும்புகள் படைக்கப்படுகின்றன, மனிதனுடைய முடி படைக்கப்படுகிறது. இப்படி வித்தியாசமான உறுப்புகளை கொண்ட அந்த மனித உருவத்தை எதிலிருந்து இறைவன் படைத்தான்? அந்த ஒரு அற்ப தண்ணீர் துளியிலிருந்து தான். அப்போது சொல்கின்றான், அந்த அற்ப தண்ணீர் துளியிலிருந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்த உங்களை படைத்து இந்த கர்ப்பப்பையிலிருந்து உங்களை வெளியேற்றி உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்த இறைவன் உங்களை மரணிக்க வைத்ததற்கு பிறகு ஏன் அவனால் மீண்டும் உங்களை படைக்க முடியாது? ஒன்றை புதிதாக செய்வதுதானே சிரமம். செய்யப்பட்ட ஒன்றை அழித்ததற்கு பிறகு மீண்டும் செய்வது ஒரு பெரிய காரியம் அல்லவே. இதை நீங்கள் விளக்கிச் சொல்லுங்கள் என்பதாக முஹம்மது நபிக்கு இறைவன் சொல்லுகின்றான். அந்த மறுமை நாளில் நாம் உங்களை சந்திக்கும் போது, நீங்கள் எங்களை சந்திக்கும் போது, இறைவனுக்கு முன்பதாக நீங்கள் விசாரிக்கப்படும் பொழுது, அந்நாளில் எங்களுடன் வாழ்ந்த இந்த மக்கள் உண்மையான இறைவனாகிய உன்னை எங்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லையே, உன்னை பற்றி எங்களுக்கு சொல்லவில்லையே என்று நீங்கள் எங்களை குற்றம் சொல்லிவிடக்கூடாது, நீங்கள் உங்களை நிந்தித்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த இடத்திலே உங்களை வரவழைக்கப்பட்டு இந்த உண்மையான யதார்த்த நிதர்சன உண்மைகளை பற்றி நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இதை தவிர வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. சற்று யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இன்றைய காலத்திலே ஒவ்வொருவரும் ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு லாபம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார்கள். லாபம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார்கள். லாபம் கண்டிப்பாக தேவை. எந்த ஒன்றை செய்தாலும் அதற்கு உடனடியாக கைமாறு தேவை, லாபம் தேவை. இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையிலே வாழக்கூடிய நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? உண்மையிலேயே நாம் எதை நோக்கமாக லட்சியமாக நோக்கி செயல்படுகிறோமோ அது உண்மையிலேயே சரியான ஒன்றா என்று சிந்தித்தால் நிச்சயமாக உங்களுக்கு இறைவனுடைய உண்மையான மார்க்கத்திற்கு வழி கிடைத்துவிடும். ஆனால் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய இந்த சுற்றுவட்டார நிலைமை நம்மை அதை விட்டு தடுத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்த ஆசாபாசமான வாழ்க்கை, இந்த சுகபோகமான இந்த வாழ்க்கை, நாம் ஒரு இறைவனுடைய அந்த கோட்பாட்டை, இறைவனுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உள்ளாகி விடுவோம். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்ற நிலைமைக்கு ஆகிவிடுவோம். இதிலிருந்து நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற தான் தோன்றித்தனமான வாழ்க்கை தான் மனிதர்களை இஸ்லாமிய நேரிய கோட்பாடிலிருந்து அவர்களை தடுத்துக் கொண்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் வேறு எந்த விதமான தடையும் சொல்ல முடியாது. ஏன் இறைவன் ஒருவனையே வணங்கி அவனுடைய உண்மையான மார்க்கத்தையே நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும்?
நம்முடைய மன விருப்பத்திற்கு ஏற்ப நாம் வாழக்கூடாதா என்று சொன்னால், அன்பு சகோதரர்களே, இறைவன் நம்மை படைத்தான். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவனே நிறைவேற்றி தருகின்றான். நாம் கண்ணை அவனிடத்திலே கேட்கவில்லை, அவனே நமக்கு கொடுத்தான். இப்படி நம்முடைய உடல் உறுப்புகளுடைய ஒவ்வொரு சக்திகளையும் அந்த இறைவனே நமக்கு கொடுத்திருக்கிறான். இதில் ஏதாவது யாருக்காவது மாற்று கருத்து இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. குர்ஆனுடைய பத்தாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம், முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு இந்த வசனங்களை எடுத்து சற்று படித்து பாருங்கள். இதிலே நம்மை படைத்த இறைவன் நம்மிடத்தில் எப்படி பேசுகிறான், என்ன கேட்கிறான், நமக்கு எப்படி புரிய வைக்கிறான். குல், நபியை பார்த்து முதலிலே சொல்கிறான், நபியே நீங்கள் அந்த மக்களிடத்திலே கேளுங்கள். ஹல் மை யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? வானத்திலிருந்து மழையை இறக்கி பூமியிலே உங்களுக்கு தேவையான ஆகாரங்களை முளைக்க வைத்து உற்பத்தி செய்து கொடுத்து உங்களுக்கு உணவளித்துக் கொண்டிருப்பவன் யார்? இறைவன் கேட்கின்றான். மையர்சுக்குக்கும், உங்களுக்கு யார் உணவளிக்கின்றார்கள்? உங்களுக்கு உங்களுடைய அரிசியை முளைக்க வைத்தது யார்? உங்களுடைய கோதுமையை முளைக்க வைத்தது யார்? நீங்கள் சாப்பிடக்கூடிய காய்கறிகளை முளைக்க வைத்தது யார்? இதற்காக வேண்டி வானத்திலிருந்து மழையை இறக்கியது யார்? இவற்றையெல்லாம் உங்களுக்கு கொடுப்பவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள் என்று சொல்கிறான். உணவளிப்பவன் யார் என்று கேட்டால், வானத்திலிருந்து மழையை பொழிவிப்பவன் யார் என்று கேட்டால், பூமியிலிருந்து தானியங்களை உற்பத்தி செய்பவன் யார் என்று கேட்டால், எல்லாருடைய பதிலும் எந்த நாட்டில் வசித்தாலும் சரி, எந்த மொழி பேசினாலும் சரி, அவர்களுடைய மொழியினுடைய வார்த்தைகள் வித்தியாசப்பட்டாலும் சரி, அர்த்தம் ஒன்றாகத்தான் இருக்கும். இறைவன், கடவுள். கடவுள் வானத்திலிருந்து மழையை இறக்கினான். பூமி கடவுளுடைய கட்டளைக்கு ஏற்ப தானியங்களை முளைக்க செய்தது, நாம் சாப்பிடுகிறோம். அந்த கடவுள்தான் நமக்கு உணவு கொடுத்தான் என்று சொல்கிறோம். அடுத்து கேட்கிறான், நபியை நீங்கள் அடுத்த கேள்வியை கேளுங்கள், அடுத்து நீங்கள் விசாரியுங்கள் அவர்களிடத்திலே. அம்மை யம்லிகு ஸம்அ வல் அப்சார், உங்களுடைய செவி, உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய செவி, உங்களுடைய பார்வைகள், இவற்றுக்கு உரிமையாளன் யார்? இந்த சக்தியை நீங்கள் யாரிடத்திலிருந்து பெற்றீர்கள்? இறைவனிடத்திலிருந்து பெற்றோம். எல்லாருடைய பதிலும் அதுதான். எந்த மருத்துவரும் இந்த சக்தியை கொடுக்க முடியாது, எந்த மனிதனும் இந்த சக்தியை கொடுக்க முடியாது. பிறவியிலேயே செவிடனாக பிறந்த ஒருவரை யாருமே கேட்க வைக்க முடியாது. பிறவியிலேயே குருடனாக பிறந்த ஒருவரை பார்க்க வைப்பது முடியாது. அது இறைவனுடைய சக்தி. அப்ப அதற்கு உரிமையாளர் யார் என்று நீங்கள் கேட்டால் அந்த மக்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று பாருங்கள். நம்மை போன்றுதான் அவர்களும் பதில் சொன்னார்கள், இறைவன்.
இரண்டு கேள்விகள் ஆயிடுச்சா? அடுத்து மூன்றாவது கேள்வி, وَمَنْ يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ. இறந்தவற்றிலிருந்து இறந்தவற்றிலிருந்து அதாவது அசைவற்ற ஒன்றிலிருந்து அசைவுள்ள ஒன்றை, அசை